பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 59, இறை வார்த்தை 2. உங்கள் தீச்செயல்களே உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் இடையே பிளவை உண்டாக்கியுள்ளன. உங்கள் பாவங்களே அவர் செவி சாய்க்காதவாறு அவரது முகத்தை உங்களுக்கு மறைத்துள்ளன. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, அனுதினமும் நாம் அனைவரும் ஒருமனப்பட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வருகின்றோம். நமக்கு அநேக தேவைகள் இருக்கின்றன. அநேக முறை நாம் பாதிக்கப்படுகின்றோம். நம்முடைய எதிரிகளினால் பாதிக்கப்படுகின்றோம், அலகையினால் பாதிக்கப்படுகின்றோம், மற்றும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களாலும் கூட பாதிக்கப்பட்டு இருக்கின்றோம். ஏன் இந்த விதமான பாதிப்புகள் நம்முடைய வாழ்க்கையில் வருகிறது என்பதை நாம் ஆய்ந்து அறிந்து பார்த்தோமே என்றால், ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை பார்த்து சொல்லுகின்றார், கடவுளுக்கும் உங்களுக்கும் உள்ள ஒரு பிளவு உண்டு. அந்த பிளவு என்ன என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, எசாயா தீர்க்கதரிசி மிகவும் தெளிவாக சொல்லுகின்றார், உங்களுடைய தீச்செயலே உங்களுக்கும் கடவுளுக்கும் இடையே ஒரு பிளவை உண்டு பண்ணி இருக்கின்றன. ஆம் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய தீச்செயல்களின் நிமித்தம் ஆண்டவருடைய முகம் நமக்கு மறைக்கப்படுகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில் உடன்படாதபடி நம்முடைய பாவங்கள் தடையாக இருக்கின்றன. பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் வந்து செயல்படாதபடி நம்மளுடைய கடின உள்ளம் தடையாக இருக்கின்றது. எனவேதான் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வரும் பொழுது நம்மிடம் இருக்கக்கூடிய குணாதிசயங்களை நாம் ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். எப்படிப்பட்ட வகைகளில் நம் ஆண்டவரை காயப்படுத்தியிருக்கின்றோம், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவரை விட்டு வழிவிலகி சென்றிருக்கின்றோம், ஏன் அவருடைய முகம் நமக்கு மறைக்கப்பட்டு இருக்கின்றது, ஏன் நான் தொடர்ந்து பாவங்களில் விழுந்து கொண்டே இருக்கின்றேன், பாவ மன்னிப்பை பெற்றிருக்கின்றேன், என் ஆண்டவரிடம் ஒப்புரவாகி இருக்கின்றேன், ஆனாலும் என் பாவங்கள் இன்னும் தடையாக இருக்கின்றனவே, ஏன் என்னுடைய பலவீனம் ஆண்டவரை நோக்கி செல்லாதபடி எனக்கு ஒரு தடையாக இருக்கிறது என்கின்ற ஒரு எண்ணம் இந்த நாளில் உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வரலாம். பிரியமானவர்களே, நாம் செய்யக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால், பாவங்களை ஆண்டவரிடம் அறிக்கையிட்டு விட்டு அந்த பாவத்தில் இருந்து நாம் வெளியிலே வந்துவிட வேண்டும். ஏனென்றால் பாவம் செய்யக்கூடிய ஆத்துமாவில் ஆண்டவர் வந்து குடியிருக்க முடியாது. தவறு செய்யக்கூடிய ஆத்துமாவிலே ஆண்டவர் ஒரு நாளும் குடியிருக்க மாட்டார். பாருங்கள், இந்த உடலை கொண்டுதான் நாம் பாவம் செய்கின்றோம். நம்முடைய பார்வையினால் பாவம் செய்து அந்த பார்வையினால் செய்த பாவங்கள் சிந்தனையாக மாறுகின்றது. அந்த சிந்தனைக்குள் கடந்து வரும் பொழுது அந்த பாவ இச்சைகள் அப்படியே நம்முடைய இதயத்திற்குள் கடந்து சென்று அங்கே கரு கொண்டு அந்த இதயத்தையை காயப்படுத்தி விடுகின்றது, கடின உள்ளமாக மாற்றி விடுகின்றது. நம்மளுடைய உடலில் உள்ள உறுப்புகள், இரத்தம் எல்லாம் பாவம் நிறைந்ததாக இருக்கின்றது. எனவேதான் அந்த தீ செயல்களை விட்டு வெளியிலே வந்து முழுவதுமாக நம்மை அர்ப்பணித்து ஆண்டவரிடம் மன்றாடக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உண்மையிலும் உண்மையுமாக நம்முடைய பாவங்களை எடுத்து மாற்றுவார். ஆண்டவருடைய முகத்தை நமக்கு திருப்பிக் கொள்ள மாட்டார். எனவே ஆண்டவருடைய பிரசன்னம் ஏன் என்னுடைய வாழ்க்கையில் தங்கவில்லை என்பதையும் நாம் இந்த நாளில் உணர்ந்து இருக்க வேண்டும். ஏன் நாம் தூய்மை அடைய வேண்டும்? லேவியர் 19வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தூயோராய் இருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உண்மையிலும் உண்மையுமாக பரிசுத்தமாக இருக்கின்றார். அந்த பரிசுத்த தெய்வத்தை தரிசிக்க வேண்டுமே என்றால் நம்முடைய உள்ளத்திலும் நம்முடைய சிந்தைகளிலும் பரிசுத்தம் இருக்க வேண்டும். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, நம்முடைய தாய் திருச்சபையிலே ஆயிரக்கணக்கான புனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எவ்வாறு அந்த புனிதத்திற்குள் கடந்து சென்றார்கள்? ஒவ்வொரு நாளும் தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டு அந்த பாவத்தை விட்டு விட்டவர்கள் தான் அவர்கள் புனிதத்தன்மையை அடைந்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழகாக சொல்லுகிறார், பாவ சிந்தனை வருவதை நம்மால் தடுக்க முடியாது. ஆனால் அந்த பாவத்தில் விழுகிறவர்களுக்கும் மற்றவர்களை பாவத்தில் விழ வைக்கிறவர்களுக்கும் ஐயோ கேடு என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே அனுதினமும் அவரை தேடி வரக்கூடிய நாம், அவருடைய பிரசன்னத்தை உணரக்கூடிய நாம், அவருடைய முகத்தை நற்கருணையிலே பார்க்கக்கூடிய நாம் நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த பரிசுத்த தன்மையும் அந்த பரிசுத்த வல்லமையும் நமக்குள் இருக்கும் பொழுதுதான் ஆண்டவருடைய பிரசன்னம் நம்மோடு கூட தங்கும். ஹல்லேலூயா. பாருங்கள், ஆண்டவர் சொல்லுகின்றார், இந்த நாளிலே அவருடைய கரங்கள் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்க வேண்டும். திருப்பாடல்கள் 89வது அதிகாரம் 21வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் கை எப்பொழுதும் அவனோடு இருக்கும், அவன் என்றால் தாவீதோடு இருக்கும், என் புயம் உண்மையாகவே அவனை வலிமைப்படுத்தும் என்று ஒரு சாட்சியாக சொல்லுகின்றார். எதற்காக தாவீதை குறித்து ஆண்டவர் சாட்சி சொல்ல வேண்டும்? அவர் ஆண்டவருடைய விருப்பம், மன விருப்பம் எல்லாவற்றையும் நிறைவேற்றினார். தாவீதும் பாவம் செய்தார், தாவீதும் குற்றம் புரிந்தார், தாவீதும் ஆண்டவரை விட்டு வழிவிலகி சென்றார். ஆனால் அவர் பாவம் செய்த பிறகு அவர் அந்த பாவத்தில் இருந்து வெளியிலே வந்து விட்டார். ஆண்டவருடைய சமூகத்தில் விழுந்து கிடந்து, ஆண்டவரே என்னுடைய பாவங்களை மன்னியும் என்று சொல்லி கதறி கண்ணீர் விட்டு அழுதபடியினால் ஆண்டவருக்கும் அவருக்கும் இடையே இருந்த பிளவை ஆண்டவர் சமநிலைப்படுத்தினார். இந்த நாளிலே உங்களுக்கும் கடவுளுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த பிளவை சமதனப்படுத்த, அந்த இடத்தை இணைப்பதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ஒரு கருவியாக இருக்கின்றார். எனவேதான் பாவம் செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் ஆண்டவரை தேடி வந்து ஆண்டவருடைய சமூகத்திலே அமர்ந்து ஆண்டவரை நோக்கி நீ மன்றாடக்கூடிய வேளையிலே பிளவுபட்டு இருக்கக்கூடிய நாம் இணைக்கப்படுவோம். அன்பார்ந்தவர்களே, அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், ஏசாயா 59வது அதிகாரம் 1வது இறை வார்த்தையில், மீட்க இயலாதவாறு ஆண்டவருடைய கரம் குறுகி போய்விடவில்லை, கேட்க முடியாத அளவுக்கு ஆண்டவருடைய காது மந்தமாகி விடவில்லை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவருடைய பிள்ளைகள் ஆண்டவரை தேடி வந்து அவருடைய சமூகத்தில் அமர்ந்து அவரிடம் கதறி அழுது ஜெபிக்கக்கூடிய நேரத்திலே ஆண்டவருடைய பிரசன்னம், ஆண்டவருடைய வல்லமை வல்லமையாக இறங்கி வருவதை பார்க்க முடியும். ஒரு வேளை உங்களுடைய வாழ்க்கையில் அப்படி ஒரு அனுபவம் இருந்திருக்கலாம், இப்பொழுது அந்த அனுபவம் தடைப்பட்டு இருக்கலாம். உடனடியாக ஆண்டவரிடம் கடந்து வந்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். எனவே ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய இந்த நாளை, இந்த நேரத்தை பயன்படுத்தி ஆண்டவரிடம் திரும்புவோம். பிளவுபட்டு இருக்கக்கூடிய நாம் இணைந்து இருப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் ஜெபிப்பீர்களா? நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உமது அன்பு பிரசன்னத்தை உணர வைத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு பிளவு இருக்கின்றது, கடவுளுக்கும் எங்களுக்கும் இடையே ஒரு விரிசினை வந்து விட்டது. அவை அனைத்தும் நாங்கள் செய்த பாவமே. இந்த நாளிலே தகப்பனே, எங்களுடைய பாவங்களை நினைத்து மனம் உடைந்து உம்மை தேடி வந்து உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். நாங்களும் தூயவர்களாக வாழ வேண்டும். என் பரிசுத்த தெய்வத்தை தரிசிக்க வேண்டும். என் பரிசுத்த தெய்வத்துடைய முகத்தை பார்க்க வேண்டும். ஆண்டவரே, தீ செயல்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி தெய்வீக பிரசனத்தை உணர வைக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதியும். ஏனென்றால் ஒரு நாளும் உமது கரங்கள் குறுகி போவது இல்லை, உமது காதுகள் மந்தமாகி விடவில்லை. நாங்கள் அனைவரும் உமது பிள்ளைகள் அல்லவா? உம்மை தேடி வந்திருக்கின்றோம். எங்களை தொடும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்திருக்கின்றார். தொடர்ந்து அவரிடம் செபிப்போம், அவருடைய பிரசன்னத்தை உணர்வோம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.